மாற்றுத் திறனாளிகளுக்கு இலவச பட்டா வழங்கிய கமுதி வட்டாட்சியருக்கு சந்தன மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்த மாற்றுத்திறனாளிகள். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பகுதியில் அதிகளவில் மாற்றுத்திறனாளிகள் உள்ளனர். இதில் அறுபத்தி ஓரு மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு தமிழ்நாடு அரசின் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு பல ஆண்டுகள் மனு அளித்து வந்தனர். இந்த நிலையில் கமுதி வட்டாட்சியராக சேதுராமன் கடந்த ஆண்டு பொறுப்பேற்றார். இவர் அரசின் திட்டங்களை பொதுமக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் முழு கவனம் செலுத்தி பணிகளை மேற்கொண்டு வந்தார். வழக்கமாக புதிய வட்டாட்சியரிடம் மாற்றுத்திறனாளிகள் அறுபத்தி ஓரு பேர் வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பித்தனர். மனுக்களை பெற்ற வட்டாட்சியர் சேதுராமன் இவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் வீட்டுமனை பட்டா பெற்றுத் தருவதற்கான பணியை தனி கவனம் செலுத்தி தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார். இதன் தொடர்ச்சியாக அறுபத்தி ஓரு மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா இரண்டு சென்ட் வீதம் அறுபத்தி ஓரு பேருக்கும் கல்லுப்பட்டி நாராயணபுரம் பகுதியில் இலவச வீட்டுமனை பட்டா பெற்றுக் கொடுத்துள்ளார். இந்நிலையில் ஒரு ஆண்டுக்கு பிறகு தற்போது பரமக்குடிக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டார். பல ஆண்டுகள் போராட்டம் மேற்கொண்டு வந்த அறுபத்தி ஓரு மாற்றுத்திறனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிய வட்டாட்சியர் சே சேதுராமனுக்கு மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பில் சந்தன மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஒரு அரசு அதிகாரி பணியில் போது அரசு திட்டங்களை பொதுமக்களுக்கு எப்படி செயல்பட வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் செயல்பட்ட வட்டாட்சியர் சேதுராமனுக்கு மாற்றுத்திறனாளிகள் பாராட்டு தெரிவித்து கௌரவித்த சம்பவம் அரசு அதிகாரிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.